சார் வணக்கம். உங்களுக்கு ஈத்தர் ஃபோர்ஸில் ஐடி போடுறதுக்கு ஒரு வாலெட் ஒன்று ரெடி பண்ணணும் சார். அந்த வாலெட் வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்களுடைய ஃபோனில் ப்ளே ஸ்டோர் இருக்கும் சார். அந்த ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே சர்ச் பாக்ஸ் டச் பண்ணிவிட்டு மேலே வந்து சேஃப் ஆல் SAFEன்னு கொடுங்க சார். கொடுத்ததும் இந்த மாதிரி வரும், சேஃப் ஆல்னு வரும். இங்கே கீழே ரெண்டாவதாக இருக்குது பாருங்கள், இன்ஸ்டால் அப்படின்னு கொடுத்துருங்க. இன்ஸ்டால் ஆகும். இன்ஸ்டால் ஆகட்டும் சார். இந்த பிஸ்னஸ் வந்து லான்ச் ஆகிட்டு 6 மாதம் ஆகுதுங்க. 6 மாதத்தில் இதுவரையும் 1,70,000 பேர் இதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்குங்க. டெய்லி 5000லேருந்து 10,000 பேர் ஜாயின் பண்ணிட்டுருக்காங்க. இதில் 250 ரூபா தாங்க முதலீடு. அதுவும் நானே உங்களுக்கு பண்ணித்தரேன். நீங்கள் ஜஸ்ட் இந்த வாலெட்டை மட்டும் ரெடி பண்ணி அனுப்புங்க. ஓகே, இப்போ இந்த மாதிரி இது வந்து இன்ஸ்டால் ஆகி முடிச்சதும் ஓப்பன் அப்படின்னு ஓப்பன் கொடுத்துருங்க. அடுத்து என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி உங்கள் ஃபோனில் பண்ணி அந்த வாலெட் அட்ரஸ் அனுப்புங்க சார். இப்போ இதில் ஃபஸ்ட்டே இருக்குது பாருங்கள், create wallet, create new wallet, அதை கொடுங்க. இங்கே பாஸ்வேர்டு வந்து 6 டிஜிட் செட் பண்ணிங்க. உதாரணத்துக்கு 123456 அப்படின்னு கூட கொடுத்துக்கலாம். 123456 இப்படி கொடுத்துட்ட பிறகு ஓகே சார், இப்போ வாலெட் ரெடி. கீழே வந்து ஸ்கிப் பேக்கப்னு கொடுத்துருங்க. ஸ்கிப் பேக்கப் கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து ஆல் இது வந்து அளவு கொடுத்துருங்க. இந்த இடத்துல வந்து பெருக்கல் குறி எடுத்து விட்ருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் இருக்குது பாருங்கள், சென்ட்ரா ஆல், அதை டச் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்கோரல் பண்ணுங்கள். ஸ்கோரல் பண்ணிங்கன்னா இந்த ரெட் கலரில் ஓபி அப்படின்னு வந்து வருது பாருங்கள், ஆப்டிமிசம், அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு பேக் வந்துடுங்க. வந்தது இப்படி வந்துடும் சார். வந்ததும் இந்த எத்திரிய மேலே டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு கீழே சென்ட்ரா ரிசீவ்னு இருக்குது பாருங்கள், அந்த ரிசீவ் டச் பண்ணிவிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேக்கப்னு வருது பாருங்கள், அதை ஸ்கிப் கொடுத்துருங்க. ரெண்டாவதாக இருக்கிற ஸ்கிப் கொடுத்துட்டு இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க சார். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இந்த காப்பின்னு இருக்குது பாருங்கள் ப்ளூ கலரில், இதை காப்பி பண்ணிவிட்டு ஓகேங்களா, எனக்கு வந்து அப்படியே ஷேர் கொடுத்து எனக்கு வாட்ஸ்அப் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப் வந்து அனுப்பிச்சி விட்ருங்க சார். உதாரணத்துக்கு என்னுடைய நம்பர் வந்து 9655554456. இதை கொடுத்துட்டு எனக்கு வந்து சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈத்தர் ஃபோர்ஸில் வந்து நான் வந்து ஒரு ஐடி போட்டு கொடுத்துறேங்க. இந்த மாதிரி அனுப்பிச்சி விட்ருங்க. வாலெட் அட்ரஸ் அந்த இதுவும் வந்து எனக்கு வேணும். எது? QR code. QR code வந்து எப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருங்க. இதில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு நான் அனுப்பிச்சு காமிச்சிட்றேன். ஸ்க்ரீன்ஷாட் இந்த ரெண்டு விஷயம் வந்து எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு 250 நானே முதலீடு செஞ்சு ஒரு ஐடி போட்டு தரேன் சார். இதில் ஆள் சேர்க்கலனாலும் உங்களுக்கு வருமானம் வரும். ஓகேங்களா? இதில் இப்போ நான் சேர்த்துறதுலேருந்து உங்களுக்கு கீழே டீம் வந்து ஃபில் ஆகும். ஓகே, அதாவது பேர் வந்து ஸ்பில் ஓவர் டீம்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு எனக்கு 100 பேர் தெரியும்னா எப்படி ஃபில் ஆகும்னா 2, 4, 8, 16 உங்களுக்கு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கீழே டீம் உட்காந்து அவங்க அப்கிரேட் பண்ணும்போது உங்களுக்கு வருமானம் வரும். அது வரணும்னா நான் இதில் ஒரு ஐடி போட்டு தரணும். ஐடி போட்டு தரணும்னா இந்த ரெண்டு விஷயத்தை இந்த வீடியோ பார்த்து எனக்கு உடனே எடுத்து அனுப்புங்க. உங்களுக்கு ஈத்தர் ஃபோர்ஸில் உடனே நானே ஒரு 250 ரூபா முதலீடு செஞ்சு ஒரு ஐடி போட்டு தரேன் சார். நன்றி.